தேசத்தின் சேவையில் பெருமைமிகு இந்திய ராணுவம். நம்மையும் நாட்டையும் காக்கும் வீரர்கள் அனைவருக்கும் ஒரு சல்யூட். தாய்மண்ணின் விதையாகி போன சரித்திர நாயகர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் இன்றைய நாள். நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் அமைதியையும் மட்டுமே கருதி போர்களிலும் இயற்கை சீற்றங்களிலும் மற்றும் பேரிடர் காலங்களிலும் மனிதாபிமான மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வெறும் இந்திய அரசு பணியாளனாக அல்லாமல் ஒரு மாவீரனாக தன் தோள்களில் தன் தேசத்தை சுமப்பவர்களுக்கு கொண்டாட்டங்களால் அல்ல, ஒரு இந்திய குடிமகனாக அவர்களை மனதில் நிறுத்தி நினைவு கூறுவதே மிகப்பெரிய மரியாதை. தியாகச் சுடராக ஒளி வீசும் நம் இந்திய ராணுவ வீரர்களுக்கு நன்றாக தலை நிமிர்ந்து நின்று பெருமிதமாகவே ஒரு வீர வணக்கம் சொல்வோம். எல்லையிலே காத்து கிடந்து இரவு பகல் விழித்திருந்து தொல்லைகள் பல பொறுத்திருந்து நம்மை காக்கும் இராணுவ வீரர்கள். உயிரை அவர்கள் துச்சமாக நினைத்து உணவு உறக்கம் எல்லாம் மறந்து காடு மலைகள் பல கடந்து காப்பாற்றுகிறார்கள் இந்திய எல்லையை. இளைஞர்கள் அனைவரும் இராணுவம் போவோம், இந்திய எல்லையை நாமும் காப்போம். நமக்கு கிடைத்த வாய்ப்பு அதை நாமும் பற்றி பாரதம் காப்போம். கம்பீரமாய் களம் கண்டு பாரத தாயின் மைந்தர்களை காத்த மாவீரர்களுக்கு தலைவணக்கம். கார்கில் போரில் பல இராணுவ வீரர்கள் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்தனர். போரில் உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களை நினைவு கூறும் விதமாகவும் கார்கில் போரில் பங்கேற்ற இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் நமது நாகை சின்மயா மிஷன் சார்பில் அழகிய பேரணி இதோ. தேச சேவையில் நாம் ஒவ்வொருவரும் ஈடுபடுவோம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது நாடாக இருக்கட்டும். வாழ்க பாரதம், வளர்க இந்தியா. தேசத்தின் சேவையில் பெருமைமிகு இந்திய ராணுவம். தம் இல்லம் காப்பவன் தலைவன், மண்ணை காப்பவன் மன்னன், இவ் அனைத்தையும் காப்பவன் இராணுவ வீரன். இமயத்தில் நிற்பதால் எங்கள் இமைகள் இமைப்பதில்லை. இதயத்தில் இந்தியா இருப்பதால் எங்கள் சுவாசத்தில் சுயநலம் இல்லை. காற்று அசைவதால் நம் தேசிய கொடி பறப்பது இல்லை. அதை பாதுகாத்து இறந்த ஒவ்வொரு வீரரின் இறுதி மூச்சுடன் அது பறக்கிறது. எப்போது உயிர் போகும் என்று தெரியாது. ஆனால் ஒரு நாள் கூட ஊதிய உயர்வு கேட்டு போராடியதில்லை இராணுவ வீரன். மரணம் நிச்சயம் என்று அறிந்தும் மண்ணிற்காக போராட துணிந்தவன் இராணுவ வீரன். வீழ்ந்தாலும் விதையாக மீண்டும் முளைப்பேன் என் நாட்டை காக்க. ஜெய் ஹிந்த். வெற்றி கொடி நாட்டிய இராணுவ வீரர்களுக்கும் போரில் உயிர்நீத்த வீரர்களின் ஆத்மாக்களுக்கும் சொல்கின்றோம் வந்தே மாதரம்.